எங்கள் தினசரி அப்பம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன அத்தனை காரியங்களையும் நிறைவேற்றி முடிப்பார். நம்முடைய தேவன் பொய் சொல்லுகிற தகப்பன் அல்ல, மனம் மாறுகிறவரும் அல்ல. அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதன்படியே செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, மனிதர்கள் சொல்வார்கள், பிறகு செய்ய மாட்டார்கள், அவர்களுடைய மனதும் மாறிப் போய்விடும். ஆனால் நம்முடைய தெய்வம் அப்படிப்பட்டவர் அல்ல. வார்த்தையில் உண்மையுள்ளவர். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் தவறிப் போனதில்லை. உங்களுக்கு சொன்னதே செய்து முடிப்பார்.